Hi friends, இன்றைக்கி நம்ம coimbatore மாவட்டம் Pollachi அடுத்து Aanaimalai அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கிற Masani amman கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே புகழ்பெற்ற கோயிலாக இந்த இடத்துல இருக்குது. கோயிலில் கோபுரத்துக்கு முன்வாசலில் இருக்க கொடிமரத்துக்கு முன்னாடி உப்பு, சிகப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் Masani அம்மனை வழிபட போகிறாங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற திரிசூலத்தை வந்து சுற்றி வந்தாக்க நோய்கள் தீருன்றது இந்த கோயிலோட ஐதீகமாக இருக்குது. Masani amman கோயிலில் பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றியும் நிறைய தெய்வங்களோட சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்குது. சிவப்பு மிளகாயை நீதிக்கல்லில் அரைச்சி சாட்டுறதுங்கிறது இந்த கோயிலில் ஒரு மிக முக்கியமான வழிபாடாக இருக்குது. இதுக்காக வந்து நம்ம முன்னாடியே அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அந்த மிளகாய் சாட்டுதல் அந்த இதுக்காக நம்ம வந்து புக் பண்ணிவிட்டு போயிடணும். உறங்கிய நிலையில் இருக்க Masani amman தலை முதல் கால் வரை பார்த்திங்கன்னா 15 அடி நீளமாக இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா Pollachi யில் Aanaimalai மலைகளுக்கு இடையில் வந்து அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பார்க்குற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அன்னதானமும் வழங்குறாங்க. நம்ம அன்னதானத்துலேயும் கலந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். பக்தர்கள் இங்கே வழிபடுறது வந்து தங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி நல்லது நடக்கும்ன்ட்டு வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. இங்கே வந்து வழிபட்டாக நீதிக்கல் மற்றும் மகாமுனியப்பன் அவங்களுக்கு வந்து அந்த காய்ந்த மிளகாய், சிவப்பு மிளகாய் அரைச்சி சாட்டுறது வழிபாடு செஞ்சாக்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதி கிடைக்க வேண்டி இவங்க வந்து இங்கே வழிபாடு நடத்தினா கண்டிப்பாக அது நடைபெறுன்றது இந்த கோயிலோட பிரதான ஐதீகமாக இருக்குது. இதுதான் கோயிலில் பார்த்துட்ருக்கீங்க Masani amman. இது வந்து நீதிக்கல் அந்த சிவப்பு மிளகாய் அரைத்தல்ன்ற அந்த வழிபாடு நடந்துகிட்ருக்குது. Masani amman கோயிலன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படுற தீராத பிணிகளையும் அம்மன் வந்து தீர்த்து வைப்பாங்கன்னு நம்பி இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. பெண்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக இந்த Masani amman கோயில் இருக்குது. ரொம்பவே சிறப்பான முறையில் இங்கே பூஜைகள் நடக்குது. இது போன்ற நிறைய கோயில்களை பற்றி சிறப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. இது வந்து கோயிலோட வெளிப்புற தோற்றம். இங்கே தான் இதுதான் அன்னதான கூடம். இங்கே வந்து அன்னதானம் நடைபெற்றுட்டு இருக்கும்.